நிறைய விஷயங்களை நம்ம Siragadikka Aasai சீரியலில் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைஞ்சதான் மிச்சங்கிற மாதிரி நடந்திருக்கு. நம்ம வந்து ஏங்க அந்த கதையில் வந்து இந்த ரோகிணியை சிக்க வைக்கிறதுங்கிற ஐடியாவாச்சும் உங்களுக்கு இருக்கா? அது இருக்குன்னு நினச்சி நம்மளும் வந்து பல தடவை வந்து இந்தா இந்த வாரம் தாங்க ரோகிணிக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு, பெரிய சம்பவத்தை செஞ்சு விட போகிறாரு முத்துவும் மீனாவும் சேர்ந்து அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் முத்துவும் மீனாவும் அப்புறம் அவங்க வாழ்க்கையை பார்த்து போயிடுவாங்க. ஆனால் எத்தனை நாள் தான் வந்து நீங்கள் நிஜ வாழ்க்கையிலையும் இன்னொருத்தவங்க வந்து என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் தேடிட்டே இருக்க முடியும். ஆனாலும் அந்த பிரவுன் மணி மேலே சந்தேகம் இருக்க வரும்பொழுது டிரைவர்ஸ்ட்டை சொல்லி இவர் யார் அப்படிங்கிறத விசாரிக்க சொல்லியிருந்தாரு. இந்நேரம் எப்போ ஒரு மாட்டியிருப்பார். இதை நான் செய்ய போகிறேன்னு முத்து சொன்னார். அவர் அதை எதுவுமே தடுத்தும் நிறுத்தலை. ஆனால் அவர் ஏன் செய்யலைங்கிறது நமக்கு புரியல. இப்போவுமே வந்து இந்த மலேசியா விவகாரத்தில் அவருக்கு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருந்தும் அடுத்து எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருந்தார். இதில் பரசுடைய பொண்ணோட கல்யாணத்துக்கு பிரவுன் மணி அவர் தான் வந்து தாய் மாமாவாக வரப்போகிறாரு, அவர் தான் வந்து அந்த கல்யாணத்துக்கு இருக்க போகிறாருங்கிற விஷயம் முத்து மீனாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடி புரியறதுக்கு முன்னாடி ரோஹிணிக்கு கண்டிப்பாக தெரிய வந்துடுற மாதிரி தான் கதையை கொண்டு போக போகிறாங்க. கடைசியாக வந்து ரோஹிணிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு உங்கள் மருமகனோட கல்யாணத்துக்கு போயிடாதீங்க, போனால் வந்து என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாயிடும்னு கெஞ்ச இவர் முடியாதுன்னு சொல்ல கடைசியில் வந்து மொத்தமாக ப்ரௌன் மணியவே போட்டு தள்ளுற அளவு கூட வந்து தயங்க மாட்டாங்க ரோஹிணி. கொஞ்சம் கொஞ்சமாக ரோஹிணி அந்த கட்டத்தை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. ஒரு கட்டத்தில் இல்லை ஒரு கட்டத்தில் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இன்னொரு உயிரே போனாலும் பரவாயில்ல, ஆல்ரெடி இப்போ வந்து மற்றவங்க இருந்தால் என்ன என்னன்னா என்னங்கிற மாதிரி தான் இருக்காங்க. இப்போ அப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறதுக்கு ரெடி ஆவாங்க. அந்த சமயத்தில் அவரை காப்பாற்றி காப்பாற்றி அவர் மூலமாக கொஞ்சமாச்சும் உண்மைகள் இவங்களுக்கு தெரிய வருமா, மலேசியா விவகார உண்மையாச்சும் இப்போதைக்கு தெரிய வருமா, இவங்க கோடீஸ்வரிலாம் இல்லைங்கிறது தெரிய வருமாங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த சிந்தாமணியை வச்சு இந்த விஜயா வந்து நான் வந்து இவரை பூ கட்ட விடமாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி எரிச்சல் தர ட்ராக். அந்த ட்ராக்கை எப்படி காமிச்சாலும் எரிச்சல் தான் வருது. இதில் அடுத்து என்ன பண்ணுறாருன்னா அந்த கா டிராஃபிக் கான்ஸ்டபிள் அருணை பிடிச்சி வம்பிழுத்து அவரோட பைக்கை வந்து லாக் பண்ணி அதை வீடியோ எடுத்துன்னு தேவையில்லாத வேலைகள்லாம் வேறு இந்த பக்கம் முத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஏதாச்சும் ஒன்று மாற்றி ஒன்று தேவையில்லாமல் இது வேலியில் போகிற ஓனனை இழுத்து தான் மேலே போட்டுக்கிற வேலையை முத்து செய்கிறத பற்றியும், இதில் அவர் டிரைவிங் ஸ்கூல் நட ஆரம்பிக்கும் போது அதில் பிரச்சனை இவங்க கொடுக்க போகிறாங்க. இந்த கொடுமைகள்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.